ஏண்டா சனி ஞாயிறு நல்லா விளையாண்டுட்டு இந்த திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வரதுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்குதுடா எனக்கு. ச்சே, வீட்லயே உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு எக்ஸாம் மட்டும் எழுத ஸ்கூலுக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆமாடா, எனக்கு எரிச்சலா தாண்டா வருது. என்ன திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு காலையிலே எங்க அம்மா கிட்ட. சுறுசுறுப்பா எந்திரி, அதை பண்ணு இதை பண்ணு, சை கடுப்பா இருக்குடா சதீஷே.
எல்லாரும் அமைதியா இருங்க. பேசுறவங்க பேரை மிஸ் போர்டில் எழுத சொல்லியிருக்காங்க.
வந்துடுச்சா சனிக்கிரகம்?
டேய் சதீஷ், வாயை மூட மாட்டியா? மிஸ் போர்டில் பேரை எழுத சொல்லியிருக்காங்க.
வாயை மூடிக்கிட்டு தான் இருக்கிறேன், எழுதுறதா எழுதிக்கோ, நான் பேசிக்கிறேன் மிஸ் கிட்ட. டேய் சதீஷ், ஏன்டா அந்த புள்ளைகிட்ட வம்புக்கு போற? பாவம்டா, பாரு எவ்வளவு கோச்சிக்கிட்டு நிக்கிறான்னு. மீனா
ஏய் சீப்ப.
திமிரு பிடிச்சது எப்படி மூஞ்ச காமிச்சிட்டு போகுது பாருடா. இதுக்கு தான் சொல்றேன், அவகிட்ட எல்லாம் பேசாதடா, அவகிட்ட எதுவும் வச்சுக்காதங்கிற. நீ தான் மீனா மீனாங்கிற, நானும் வேணாம் வேணாங்கிற. எங்க என் பேச்ச கேக்குறியா நீ? <laughs> இல்ல சதீஷ், நல்ல பொண்ணு தான்டா, அப்பப்பதான் கொஞ்சம் இப்படி பண்ணுவா. அட போடா விளக்கென்ன, என்னெல்லாம் யாரும் திருத்த முடியாது. ஐ ராஜு, கவி மிஸ்டா செம போ. இவங்க அப்புறம் இங்க அது மேக்ஸ் பீரியட் அப்போ.
Hi, good morning.
Good morning miss. Good morning miss.
இன்னைக்கு மேக்ஸ் மிஸ் வரல, நான் தான் இருப்பேன். மேக்ஸில் சம் ஏதாவது ஒன்று டவுட்டாக இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க. ஏதாவது இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க.
மிஸ், நீங்க வருவீங்கன்னு நாங்க நினைச்சே பார்க்கல மிஸ். என்னாச்சு மிஸ், மேக்ஸ் மிஸ் வரல?
காலில் அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்காங்க, அதனால வரல. நீங்களாம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக உங்கள் மிஸ்ஸுக்கு சரியாயிடணும்னு சொல்லி. ஓகே, நான் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் ஏதாவது டவுட்னா கேளுங்க.
கடவுளே கடவுளே, இந்த கட்டு சீக்கிரமா சரியாக கூடாது கடவுளே. நான் எந்த மேக்ஸ் சம்முமே எழுதவே இல்லை. அது எழுதுறதுக்கு எப்படி ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும். அது சம்மெல்லாம் எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அவங்க கால் சரியா ஸ்கூலுக்கு வரட்டும். கடவுளே கடவுளே, மேக்ஸ் மிஸ் இப்போதைக்கு உடம்பு சரியாக கூடாது கடவுளே.
என்ன சதீஷ், வேண்டுதெல்லாம் ரொம்ப பலமா இருக்கே மிஸ்ஸுக்கா?
மிஸ் ஆமா மிஸ், சீக்கிரமா சரியாகி அவங்க கிளாஸ்க்கு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன் மிஸ்.
சூப்பர், இப்படிதான் இருக்கணும். கண்டிப்பா உன்னை பத்தி உங்க மேக்ஸ் மிஸ் கிட்ட நான் பேசுறேன், ஓகேவா?
ஐயோ வேணாம் மிஸ், நான் அவங்களுக்காண்டி வேண்டிக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கே நம்பிக்கை வராது மிஸ்.
ஏன் <laughs> நாட்டி பாய். ஓகே, உட்காந்து எழுது.